நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாருங்கள். நீதியின் பலிகள் அதை குறித்து நான் பார்க்கும்போது நீதியின் பலிகள் நிறைய இருக்குது. ஆனாலும் தேவனுக்கு ஏற்கும் பலிகள் வந்து நொறுங்குண்ட ஆவிதான். நம்ம பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருதயம் ரொம்ப காயப்பட்டு இருக்கும்போது நம்ம வேற எதை குறிச்சும், பிரச்சனையை குறிச்சோ இல்லை சூழ்நிலைகளை குறிச்சோ யோசிக்காமல் டோட்டலாக அப்பா தான் எனக்கு கதி அப்படின்னு அப் அவருடைய பாதத்தில் சரணடையும் போது, டோட்டல் நம்பிக்கையும் அவர் மேலே வைக்கும்போது அவர் தரக்கூடிய விடுதலை வந்து அளவிட முடியாதது. நம்ம யோசித்து யோசித்து என்னதான் பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கு நம்ம யோசிச்சா கூட கிடைக்கிற வழியை விட நம்ம கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த பிரச்சனையிலேருந்து கர்த்தர் என்ன வெளியே கொண்டு வருவார்னு நம்பிக்கையோடு இருக்கும்போது, நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியே வந்தோன்னு கூட தெரியாத அளவுக்கு கர்த்தர் அற்புதமாக நம்மளை வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு வாழ்கிற வாழ்க்கை. கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கைக்குள்ளே தான் நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. சில நேரங்களில் நாம் அறியாமையினால் தவறு பண்ணுனா கூட ஒவ்வொரு நாளும் அவர் வார்த்தையை கொடுத்து நம்மளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம வந்து உருவாக்கப்படும் போது நம்ம என்னெல்லாம் பழைய லைஃப்பில் நம்ம தவறுகள் பண்ணிட்டு இருந்தோமோ அது எல்லாத்தையும் திருத்தி இன்றைக்கி நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா இட நேரங்கள்லையும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடிய இடத்துக்கு கர்த்தர் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அவர் ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே வச்ச கிருபையும் அன்பும், நமக்குன்னு ஒரு ஊழியத்தை கொடுத்து, நமக்குன்னு ஒவ்வொரு ஒரு போதகரை கொடுத்து அவர் மூலமாக நமக்கு உபதேசத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவே நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும்.